கடந்த சில நாட்களாக சிரச சக்தி நிவாரண யாத்திரை ஊடாக சேகரிக்கப்பட்ட அத்தியாவசிய பொருட்களை விமானமூடாக கொண்டு செல்வதற்காக பபிள் ரப்பின் முறைமையை பயன்படுத்துகிறோம். இந்த முறையை பயன்படுத்தி தயாரிக்கப்பட்ட அத்தியாவசிய பொருட்கள் அடங்கிய பொதிகள் இலங்கை விமானப்படையிடம் கையளிக்கப்படுகின்றன. நுவரெலியாவின் வலப்பனையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்குவதற்காக சக்தி சிரச தலைமையகத்திலிருந்து சக்தி சிரச நிவாரண யாத்திரை இன்று காலை புறப்பட்டது. இன்று காலை தெப்பானம ஒளிபரப்பு மத்திய நிலையத்திலிருந்து நிவாரண யாத்திரை யட்டியந்தோட்டையில் பாதிக்கப்பட்ட மக்களை நோக்கி புறப்பட்டது. பின்னர் நிவாரண யாத்திரை கேகாலை மாவட்டத்தில் உள்ள புலாத் கொஹோபிட்டிய மக்களுக்கு உதவிகளை வழங்க தெப்பானம ஒளிபரப்பு மத்திய நிலையத்திலிருந்து புறப்பட்டது. இன்றும் கொழும்பின் பிரேப்ரூக் பிளேஸில் உள்ள சிரச தலைமையக வளாகம், தெப்பானம ஒளிபரப்பு மத்திய நிலையம், காலியில் காதுவத்த சந்தியில் உள்ள விசேட மையங்கள் ஆகிய இடங்களில் நிவாரணப் பொருட்கள் சேகரிக்கப்படுகின்றன. சக்தி சிரச நிவாரண யாத்திரையில் இலங்கை ராணுவம் தொடர்ந்தும் தமது முழு ஆதரவை வழங்கி வருகிறது. பிரபல பாடகர் சந்திரசேன ஹெட்டியாராச்சி மற்றும் அவரது குடும்பத்தினர் இன்று சிரச சக்தி நிவாரண யாத்திரையில் இணைந்தனர்.
අපේ රසික රසිකාවියන් අද
எமது ரசிகர்கள் இன்று உதவியற்றவர்களாக உள்ளனர். அவர்கள் இல்லாமையால் நிற்கதியாகவில்லை. இந்த அனர்த்தத்தினால் அவர்கள் உதவியற்றவர்களாக உள்ளனர். எனவே எங்கள் அன்பை காட்டவும் அவர்கள் வசதியினை உணரவும் சிறிய பொருட்களை கொண்டு வந்தோம். எனவே பங்கேற்க முடிந்ததில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
වෙච්ච එක ගැන.
இதனிடையில் பல பல்கலைக்கழகங்களைச் சேர்ந்த மாணவர்களும் இன்று நிவாரண யாத்திரைக்கான பொருட்களை பொதியிடுவதில் தமது பங்களிப்பினை வழங்கினர்.
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சேவை செய்வதற்காக அமெரிக்கர்கள் உள்ளிட்ட பல வெளிநாட்டவர்கள் நிவாரண யாத்திரையில் இணைந்து பல நாட்களாக தன்னார்வ தொண்டு செய்து வருகின்றனர். இவர் ஹாலின் ஹோப்மன். கடந்த வாரம் சனிக்கிழமை அமெரிக்காவிலிருந்து இலங்கைக்கு விஜயம் செய்திருந்தார். அவர் நாட்டில் காலடி எடுத்து வைத்த நாளிலிருந்து அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட இலங்கையர்களுக்கு உதவுவதற்காக தன்னார்வ தொண்டு செய்து வருவதுடன் கடந்த ஐந்து நாட்களாக நிவாரண யாத்திரைக்கான பொருட்களை வாகனங்களில் ஏற்றுதல், பொதியிடல் உள்ளிட்ட அனைத்து நடவடிக்கைகளுக்கும் அவர் தொடர்ச்சியாக பங்களித்து வருகிறார்.
Uh, this is the third day that we've been wrapping. Um,
நாங்கள் இப்போது உலருணவுப் பொருட்களையும் ஏனைய பொருட்களையும் விமானமூடாக மேலிருந்து போடக்கூடிய வகையில் பொதி செய்து கொண்டிருக்கின்றோம். அனர்த்தத்தினால் சிக்கி தவிக்கும் குடும்பங்களுக்கு வீதியூடாக அவர்களை அடைய முடியாமையினால் இவற்றை வழங்க நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இதனை நாங்கள் சோதித்து பார்த்தோம். மேலே இருந்து கீழே விழுந்த பின்னர் உள்ளே இருக்கும் பொருட்கள் சேதமடையாத வகையில் இதை வடிவமைத்துள்ளோம். இதுவரை மக்களிடமிருந்து எங்களுக்கு கிடைத்த பதில் இது ஒரு வெற்றி என்பதாகும். இலங்கை மக்கள் பொருட்களை பெற முடியாத அளவுக்கு உதவியற்ற இடங்களில் இருக்கும்போது இது ஒரு பெரிய உதவியாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். இந்த திட்டம் மிகவும் நல்ல விடயம் என்றும் நான் கூற வேண்டும்.
great, and it'll continue.
இதனிடையே எம் டிவி தலைமையகத்தில் மக்களால் வழங்கப்பட்ட உலர் உணவுப் பொருட்களுடன் மற்றொரு குழாத்தினர் மன்னார் மாவட்டத்துக்கு சென்றிருந்தனர். இன்று காலை வரை பாலியாறு, அந்தோனியார்புரம், பரிகாரி கண்டல் ஆகிய பகுதிகளில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சக்தி சிரச நிவாரண யாத்திரையூடாக உலர் உணவுப் பொருட்கள் இன்று காலை வழங்கி வைக்கப்பட்டது. பின்னர் மன்னார் முருங்கன் பகுதிக்கு சென்ற சக்தி சிரச நிவாரண யாத்திரை குழுவினர் குறித்த பகுதியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கினர். தெப்பானம் ஒளிபரப்பு மத்திய நிலையத்தில் சேகரிக்கப்பட்ட உலர் உணவுப் பொருட்கள் திருகோணமலை மாவட்டத்தின் பல பகுதிகளில் இன்று இரண்டாவது நாளாக மக்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டன. திருகோணமலை சேருநுவர பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள மெதகும, சிறிமங்கலபுர பகுதிகளில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சக்தி சிரச நிவாரண யாத்திரையூடாக உலர் உணவுப் பொருட்கள் இன்று காலை வழங்கி வைக்கப்பட்டன.